கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வேதவசனம், ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? மத்தேயு ஏழு பதினொன்று. ஆண்டவராகிய இயேசுவை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் பரலோக தகப்பனுக்கு பிள்ளைகளாகவும் அவர் நமக்கு நல்ல தகப்பனாக இருக்கிறார். இதற்கு முந்தைய வசனம் ஒன்பது பத்தில் அங்கிருக்கிற பரிசேயர், சதுசேயர், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து, எந்த ஒரு தகப்பனும் அப்பத்தை கேட்டால் தன் மகனுக்கு கல்லை கொடுப்பதில்லை, மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பதில்லை என்றும், பொல்லாதவர்களாகிய நீங்கள், நம்மையும் இணைத்துக் கொள்ளலாமே, உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா, அதாவது நம் தகப்பன், தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? நம்மை பார்த்து கேட்கிறார். நாமே நல்ல ஈவுகளை நம் பிள்ளைகளுக்கு கொடுக்க அறிந்திருக்கும் போது நம்மை உருவாக்கின, சிருஷ்டித்த, தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டவர் அவர் பிள்ளைகளான நமக்கு நம்முடைய பரம தகப்பனாகிய நம்முடைய அப்பாவிடம் கேட்கிற, ஜெபிக்கிற தம்முடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நன்மையான ஈவுகளை கொடுப்பது அதிக நிச்சயம். ஆனாலும் நாம் கேட்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஒரு அப்பா மகனின் தேவைகளை அறிந்திருந்தாலும் தன்னிடம் மகன் பேச வேண்டும், தானும் அவனுடன் பேச வேண்டும் என்ற ஆசை இருக்கும். அதுபோல நம்முடைய பரம தகப்பனும் தன்னிடம் கேட்க வேண்டும், தன்னிடம் பேச வேண்டும் என்பதற்காகவே ஜெபம் என்ற ஒன்றை ஏற்படுத்தினார். பிள்ளைகளான நாம் தைரியமாய் அப்பாவிடம் உரிமையுடன் நன்மையான காரியங்களை கேட்கலாம். நிச்சயமாய் அவர் நமக்கு கொடுப்பார். ஏனென்றால் கேட்கிறவன் எவனும் பெற்றுக் கொள்கிறான். இன்றைக்கும் தேவனிடம் அப்பா என்கிற உரிமையோடு கேளுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். அவர் ஒரு தீமையும் செய்யாத நல்ல தகப்பன், நன்மையை மட்டுமே செய்கிற தகப்பன். உன்னை வெறுத்து விட மாட்டார். இன்றைக்கும் கேட்கிறதை பரம தகப்பனிடம் பெற்றுக் கொள்கிறீர்கள். ஜபங்களை கேட்டு அற்புதம் செய்கிறார். கவலைப்படாதீர்கள். நமக்கு தகப்பனே இல்லாவிட்டாலும், தகப்பன் ஏதும் செய்யாவிட்டாலும் நமக்கு ஒரு தகப்பன், கேட்டதை கொடுக்கிற நல்ல தகப்பன் உண்டு. அவரிடம் கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். சிலதை அவர் இப்போது தேவையில்லை என்று கொடுக்காமல் இருப்பாரே தவிர சரியான நேரத்தில் சரியானதை தருவார். ஆமென். நாம் ஜெபம் செய்வோம். அன்புள்ள இயேசப்பா, எங்களை உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றினதற்கு நன்றி. நல்ல தகப்பனாய் நான் கேட்டுக்கொள்கிற நன்மையானவைகளை எனக்கு செய்ததற்காய் ஸ்தோத்திரம். மகனாய் மகளாய் நான் கேட்டதை பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.